Audio Jungle.
இல்லை இல்லை, புதிய DO வந்து எங்களுக்கு வருது.
பட்ஜெட்டுக்குரிய வேலையும் அடுத்த டிசம்பருக்கு தான் செய்வீங்களா?
புதிய DO வந்த பிறகு தான் இவரை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்.
ஆ,
புதிய DO வந்த பிறகு தான் ரிலீஸ் பண்ணுவோம்.
என்னடா இப்போ ஒரு DO ஒரு நாளைக்கு என்ன வேலை செய்யணும் இதுன்னு இதை எடுக்கிறீங்களா? எனக்கு தெரியல. ஏண்டா வேலையோட இதுகள் காணாது.
இல்லை, என்னென்னா எஸ்டிமேட் எஸ்டிமேட் ஒரு DO செய்யணும், அதை இன்னொரு DO cross check பண்ணணும்.
ஆ,
அதுக்கப்புறம் அந்த வேலை முடிஞ்ச பிறகு அந்த பில்லை ஒரு DO submit பண்ணணும், மற்ற DO வந்து அதை பில்லை க்ராஸ் செக் பண்ணணும்.
இல்ல இப்ப சில வேலைகளுக்கு எஸ்டிமேட்டே கொடுக்குறது இல்லையா அந்த DO? எனக்கு எனக்கு நேரடியாகவே
ஆ,
தம்பி
நிறைய கம்ப்ளைண்ட், எஸ்டிமேட் கொடுக்குறது இல்லையா, கொடுக்காதால செய்யலாம இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
கௌரவ உறுப்பினர்
இப்ப நீங்க நான் இதை இந்த சாப்டருக்குள்ள வரையில கதைச்சதாலே நீங்க அதுக்கு கருத்து சொன்னதாலே நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா ஒரு DO வந்து நிர்வாகத்திட செயலாளர் இதுக்கு கீழே அடங்கி நடக்கிற மாதிரி ஒரு நிர்வாக கட்டமைப்பு அமைக்கணும். இல்லைன்னா அந்த டிஓவை மாத்தி போட்டு அதுக்கேற்றால செய்யணும். ஒரு பிரியோசனம் இல்லாத DO, ஒரு ஆள் வந்து சிக்கடிக்கிறாராம், எனக்கு நான் கேள்விப்பட இருக்கேன், ஒரு ஆள் சிக்கடிக்கிறாராம், ஒரு ஆள் வந்துட்டு அதுன்றேறான் இதுன்றேறான். அப்ப இப்படி வச்சு கொண்டிருக்கிற டிஓவால நாங்க எந்த காலத்துலயும் ஒரு அபிவிருத்தியை செய்யலாது. இப்ப நாளைக்கு நாங்க இதுல போடுற பட்ஜெட்டும்
இப்போ கூடுதலாக எல்லா எஸ்டிமேட்டும் செய்து தந்துட்டாங்க. இந்த வருஷத்துக்குரிய எல்லாம் செய்து தந்துட்டாங்க.
இல்லை, ஏனால் இங்கே கௌரவ உறுப்பினர் மன்னிக்கணும் என்று சொன்னால் இது சம்பந்தமாக எத்தனையோ கருத்துக்கள் கௌரவ உறுப்பினர்களாக முன்வைக்கப்பட்டிருந்தது. கடைசியாக நடந்த கூட்டத்திலே கௌரவ உறுப்பினர் மைக்கேல் அவர்கள் சொன்னார் ஒரு க உண்மையான ஒரு காரியம். அங்கே போய் ஒன்பது மணிக்கு சைன் பண்ணி போட்டு பத்தரைக்கு தங்களிடம் வேலைக்கு வாரார்கள். இது யார் கவனிப்பது? கையெழுத்து போடுகிற உத்தியோகஸ்தர்கள் சரியாக அந்த வேலை நேரம் மட்டும் வேலை செய்யலாம் என்பதை மேற்பார்வை இல்லை இல்லை கொஞ்சம் தயவு செய்து கலைக்க விடாமல் என்ன இது இது இதென்ன மைக்கேல்?
எல்லாருக்கும் ஃபிங்கர் இப்போ எல்லாரும் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாச்சு. இப்போ எல்லாருக்கும் இந்த இந்த கௌரவ உறுப்பினர் கௌரவ உறுப்பினர் முன் வச்ச கருத்துக்காக வேண்டி நாங்கள் இப்போ கம்பெனிக்காரருக்கும் கை ஃபிங்கர் பிரிண்ட் கொண்டு வந்திருக்கு. இப்போ இப்போ
அது மட்டுமில்லை அது மட்டுமில்லை குப்பைகள் சரியாக அள்ளப்படவில்லை என்று சொன்னால் அதுக்கு டிராக்டரிலே போகிற போகிறவர்கள் மட்டுமல்ல, அது சூப்பர்வைசர்மார் தான், அவர்கள் தான் பொறுப்பு. நாங்கள் எத்தனை பேரும் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் இப்போ சூப்பர்வைசர்மார் இல்லைன்னு சொல்கிறீர்களா? அதிகாரம் இருக்கிறது. கான்ட்ராக்ட் பேஸ் வேலையிலேயோ அல்லது இதிலேயோ மூத்தவர்களை சீனியர் சீனியர் சுகாதார பணியாளர்களை ரெண்டு மூன்று பேரை சுகாதார மேற்பார்வையாளர்களாக போடுங்க. அது ஏன் செய்யப்படவில்லை? நாங்கள் சொல்லுகிற கருத்துக்கள் தூக்கி எறியப்படுகிறது. எத்தனை கருத்துக்கள் நாங்கள் உங்களிடம் முன்வைத்தோம்?
நாங்கள் இப்போ சீனியர் அடிப்படையில் ரெண்டு மூணு பேருக்கு சூப்பர்வைசர் கொடுத்து நீங்க தான் சொல்றீங்க சியாமு கால் பண்ண உடனே வந்து ரெண்டு வேலை செய்யறாரு.
இல்லை இல்லை, எங்க
இப்போ அதே நீங்க சொல்றீங்க சூப்பர்வைசர் மாதிரி வேலை செய்யறாங்க.
நான் என்ன கொஞ்சம் பொறுங்க, என்ன பொறுத்தளவில் கௌரவ தலைவர் அவர்களே கொஞ்சம் பொறுங்க.
மாறி மாறி கதைச்சு கொண்டு இப்போ நீங்க உங்களோட கருத்தை முன் வச்சுட்டீங்க தானே, குப்பை தொடர்பாக உங்களோட கருத்தை முன் வச்சுட்டீங்க தானே, தொடர்ந்து நீங்க கதைச்சு கொண்டிருக்க அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இல்ல இல்ல நான் இல்ல வந்த கரு அப்படி அப்ப அமைதியா தேவையில்லை, தயவு செய்து அப்படி சொல்லுங்க.
உங்களோட கருத்தை நீங்க முன் வச்சுட்டீங்க, ஓகே, அதே அந்த கருத்தை நாங்க
போகிறது என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு நானும் நீங்களும் சேர்ந்து தான் காரணம். ஏன் சொல்லுங்க, எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அந்த நேரமே சண்டை பிடிச்சி பிரச்சனை பண்ணி சபையை போட்டு குழப்பி அடித்து அங்கே தீர்மானம் எடுத்து அங்கே உரிய ஆஃபீஸரை கைக்கு போகும்போது ஏசிஎல்ஜி கடிதம் போயிருது. என்னண்டி இந்த தீர்மானம் பிள்ளையான தீர்மானம், இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் தீர்ப்பு போகுது. அதுக்கு போயிட்டு அங்கே ரிப்ளை வரப்போகல இங்கே நாள் போயிட்டு முடிஞ்சுது, அடுத்த சபை வருது, அடுத்த சபை வருது.
உண்மையை நான் தான் என்றால் கௌரவ உறுப்பினரா
இதுவும் ஒரு காரணம், இதே கருத்தில் எடுத்துக்கோங்க, இதுவும் ஒரு இதுவும் ஒரு காரணம்.
அதாலதான் வேலை செய்யல.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நான் குறை சொல்லலை, நல்லா கேட்ட கேள்விக்கு நான் அவருக்கு மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்கிறது.
வேலை திட்டங்கள் பாதீட்டிலே ஒதுக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்ட வேலை திட்டங்கள் பற்றி ஏசிஎல்ஜிக்கு ஏதாவது போயிருக்கிறதா? சபையிலே ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு பற்றி இல்லை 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 இனி இனி நீங்கள் சொல்ற கருத்து பிழை.
தீர்மான தீர் தீர்மானங்கள் பிள்ளைன்னு சொல்லி போட்டு போனா, தீர்மானம் பிள்ளைன்னு சொல்லி போனா உத்தியோகத்தர் எப்படி வேலை செய்வாங்க?
இது எல்லாத்தையும் மூடி
அவங்க பயப்படத்தானே செய்வாங்க.
ரைட், ஓகே. சரி, உங்களோட கருத்து சரி, உங்களோட கருத்து.
ஆ, பிள்ளையான தீர்மானம் நீங்க தான் சொல்றீங்க.
மன்னிக்கணும், திருப்பியும் கதைக்க வேண்டி வந்துட்டு கௌரவ உறுப்பினர் அப்போதே ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். கடந்த காலங்களிலே எங்களை ஆட்சி காலங்களிலே தொடங்கப்பட்ட வீதிகள் தொடங்கப்பட்ட வேலைகள் சில முடிவுறுத்தப்படவில்லை என்று ஏற்றுக்கொள்வோம். அதுக்கு யார் காரணம்? தொடங்கப்பட்ட வேலைகள் முடிவுறவில்லை என்றால் அதுக்கு யார் காரணம்? உறுப்பினர் காரணம் இல்லை. உறுப்பினர் தொண்டகிளிய கத்தினார், கேட்கப்படவில்லை.
அதான் நான் சொல்றேன்.
தொண்டகிளிய கத்தினார், செயலாளர் செய்யவில்லை, தலைவர் செய்யவில்லை என்றால் நான் என்ன செய்யறது? அடிக்க வரேன், சண்டையா பிடிக்கணும். மற்றது இன்னொரு விடயத்தை சொல்லிக்கிறேன். நீங்க ஓய்வு பெற்ற அரச உத்தியோகத்தர் இல்லைங்க, நான் கதைக்கப்பட கதை, நீங்க கதைங்க,
ஒரு உறுப்பினர் கருத்துக்கு இப்ப இப்ப இதே இதே இதுல நீங்க நீங்க ஓடி ஓ
நீங்க அமருங்க, அமருங்க. கௌரவ உறுப்பினர் டேவிட்சன் இருக்கு, அவர் அவரை கருத்தை
நீங்க கதைங்க.
அவர் தொடக்கத்துக்கு அங்க விட கடந்த கடந்த காலங்களை பற்றி கதைக்கிறேன்னு சொல்றதானே
சொல்ல நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் கதைச்சோன்னா
அவர் தான் தொடங்கி
அப்ப நீங்க
வேலை இருக்கு.
விட்டுருக்கார்.
ஓ இல்ல அவர் அவர் தொடங்கி இருக்கிறார், உங்களுக்கு நான் கருத்து சொல்லுதானே. இப்ப நீங்க நீங்க வந்து ஒரே நேரத்துல ஒரே நேரத்துல பத்து தீர்மானங்களை கொண்டு வந்து போட்டு இது ஒரே நேரத்துல செய்யண்டா
கடந்த காலங்களில் உங்களோட நிர்வாகம் மட்டும் இல்லை, இதுக்கு முதல்ல நிர்வாகம் இருந்தது.
சரி, அதான் சொல்றேன், செய்யலாம்.
செய்யலாது தானே. ஒரு விஷயங்களை தான் செய்யலாம். இப்ப சொன்ன மாதிரி ஒரு வட்டாரத்துக்கு அஞ்சு மில்லியன் தான் ஒதுக்கி இருக்குன்னு சொன்னா அஞ்சு மில்லியனுக்கு ஐம்பது இடத்துல வேலை செய்யலுமா?
அத அதை அவர்கிட்ட சொல்லுங்க.
இப்ப நீங்க ஒரே இடத்துல அஞ்சு வேலை செய்யணும் செய்யலாது தானே.
அத அத இங்க சொல்லணும்.
அப்ப நீங்க நீங்க இல்ல அவர் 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 வந்து கருத்து சொன்னது
கேட்ட கேள்விக்கு பதில் வரணும்.
நான் நினைக்கிறேன்
வேற, நீங்க விளங்கி கொண்டது வேற.
அவர் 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 அவர்
ஆ
நான் சொல்ல கதைக்கு சொல்றதுக்கு என்ன ஆமா, ஆறு காரணம்.
அவருக்கு தான் சொல்லுங்க. தொடங்கின வேலை முடிவுறது எல்லாம் ஆறு காரணம்?
நீங்க சொல்ற செக்ரட்டரி தான் காரணம், நிர்வாகம் தான் காரணம்.
நானா காரணம்? நானா காரணம்? ஆ, நிர்வாகம். நாங்கள் தீர்மானங்களை எடுத்து கொடுப்போம்.
அதை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க காரணம் இல்லை, நாங்க உங்களோட சொல்ல இல்லை.
தீர்மானத்தை நிறைவேற்ற வேலை யாருட?
நிர்வாகம் இன்றைக்கு நடக்குது, அது உண்மை, அதான் கேட்கிறோம்.
அந்த நிர்வாகத்துல. ஓ, அதோட இன்னொரு விடயம் ஒண்ணு சொல்றேன்.
இப்ப ஒரே இது எங்கட பதினஞ்சு இருபது வேலை எல்லா இடத்துலயும் நடந்து கொண்டு இருக்குது.
ஓய்வு பெற்ற அரச உத்தியோகத்தர் நீங்க அடிக்கடி நீங்க சொல்றீங்க ஓய்வு பெற்ற அரச உத்தியோகத்தர் எனக்கு
இப்ப எங்கட வேலை நடந்து கொண்டு இருக்கு எல்லா இடமும்.
ஓ இல்லை, அது உண்மைதான்.
எல்லாம். நான் இப்போது கடமையில் இருக்கிற அரச உத்தியோகத்தர். நான் உங்களுக்கு சொல்றேன், நானும் ஒரு திணைக்களத்தினுடைய தலைவராக இருந்தவன். அந்த திணைக்களத்துல இந்த சோழவரி கட்டண்டு ஐம்பது காசு வரையில இது வரைக்கும் எந்த நிதி ஒதுக்கப்படையில. நான் இப்ப சொல்றேன், சொல்லுங்க நீங்க. எல்லா திணைக்களங்களுக்கும் காசு வாரதில்லை. கச்சேரிக்கு வருதுன்றதுக்காக, பிரதேசத்துக்கு வருதுன்றதுக்காக எல்லா திணைக்களத்துக்கும் வருதுன்னு சொல்லி நீங்களே எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு அப்படி அனுபவத்தை வச்சுக்கொண்டு பிள்ளையான தவறா சொல்லாதீங்க,
நீங்க எனக்கு அது உண்மை. அப்படி வரையலன்னு சொல்லி
நேஷனல் ஃபிஷரிஸுக்கு
பிள்ளையான கருத்தை சொல்லாதீங்க.
இல்லை, அது அந்த அந்த
வருது இல்லை, நேஷனல் ஃபிஷரிஸுக்கு காசு வருது இல்லை, சாதனை வரைக்கும்
வரையில என்ன செய்யறது?
கொஞ்சம் பாருங்க.
சாதனை வரைக்கும் வருது இல்லை. ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம்
ரைட், அந்த அந்த
பொறுங்க, கதைக்க கதைக்க பிறகு
அவங்க இலக்கு
இல்லை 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 அது இது சும்மா சுக்குமாப்பு பண்ணக்கூடாது.
எல்லாத்தையும் பிள்ளையா கருதக்கூடாது. நிர்வாகம் செய்ய நிர்வாகம் செய்யல தான், வேலை திட்டம் செய்யல தான் நாங்க ஏற்றுக்கொள்றோம்.
நிர்வாகம் ஓ அதான் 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 கேட்குறேன். அதான் அப்ப
அதை திருத்துறதுக்கு தான் நாங்க முயற்சி செய்யணும். செய்யலன்னு சொன்னா அதுக்காக நாங்க தூக்கி எறிஞ்சிட்டு போறதா? இல்லையே. ஒரு DO வேலை செய்யலன்னு சொன்னா நீங்கள் DO கடிதத்துல வாசிச்சு காட்டியிருக்கோம். டிஓக்கு எவ்வாறான ஒரு கடிதத்தை அவர் எழுதியிருந்தார், அதை நீங்க வாசிச்சு காட்டியிருக்கணும்.
வருமான உத்தியோகத்தருக்கு சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் கடிதம் அடிச்சிருக்கேன் நான்.
செய்யல எழுதி இருக்குது. ஏதோ ஒரு விதத்துல ஒரு நடவடிக்கை நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா அந்த நடவடிக்கையை பகிரங்கப்படுத்தலைன்றது ஒரு பெரிய பிழை. அது அது
அது
ஏன் ஸ்ரீலங்கான்னு சொல்றோம்.
என்னன்னா அதை பகிரங்கப்படுத்தக்கூடாதுன்னா ஒரு உத்தியோகத்தரை பத்தி தேவையான தனிப்பட்ட ரீதியில அதை பகிரங்கப்படுத்த முடியாது.
ஒரு உத்தியோகத்தர் தனிப்பட்ட ரீதியில் எழுதுற கடிதத்தை நாங்க பகிரங்கப்படுத்த முடியாது.
கிளீன் ஸ்ரீலங்கா
முடியாது.
அப்ப விலைகள் நடக்குது, நடக்கல இல்ல. அதுக்காக பிழை பிழை பிழைன்னு நாம சொல்லி கொண்டு இருக்காம பிழைய திருத்துறதுக்கு என்ன வழி என்னதை கண்டுபிடிங்க.
அதாவது பிள்ளைய பிள்ளைன்னு சொல்லணும். That's right. வழி சொல்லி கொண்டிருக்கிறோம்
பிழைய பிழைய சொல்லாதீங்க, பிழைக்கு அடுத்த தீர்வு என்ன, என்ன இப்படி செய்யலாம். குப்பை அள்ளையில ரைட், குப்பை அள்ளையிலன்னு சொன்னா அந்த குப்பை அள்ளுறதுக்கு இன்னென்ன வழிகளை நம்ம கையாளுவோம், அதைத்தான் சொல்லணும்.
நாங்கள் சொன்னோம். ஓ சொல்லியிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோம்.
அதை விட்டுட்டு குப்பை அள்ளையில குப்பை அள்ளையில குப்பை அள்ளையில குப்பை அள்ளி கொண்டு தான் இருக்கிறாங்க, அள்ளாம விடையில குப்பை அள்ளுறாங்க. அங்க போய் பார்த்தா குப்பை கொட்டா இடம் இல்லை, இந்த திருப்பி அதே பிரச்சனை தான் வந்து.
கொட்டவே இடமில்லாத அளவுக்கு
அப்ப எவ்வளவோ பிரச்சனைகளை தான் சந்திச்சு கொண்டிருக்கிறோம்.
அதை பற்றி நான் என்ன காரணம், என்ன காரணம், காரணம் என்ன, என்ன காரணம்?
எல்லா இடத்தும் தான் பிரச்சனை. எரிச்சு விட்டா எரிச்சு விட்டா இருக்கலாம் போறது நான் தான், நான் தான் பக்கத்துல இருக்கிறேன். பிரச்சனை இருக்குது, பிரச்சனைக்கு தீர்வை தேடுங்க.
இந்த இந்த இடத்துல குப்பை கொட்டுறதுக்கு முதல் முதல்ல அனுமதிச்சது யாருன்றதை பார்க்கணும் முதல்ல.
பிரச்சனைய தீர்வை பிள்ளைகளை பின்னால போய் அப்படி ஆறாஞ்ச மனுஷன் அடிப்பங்கள்ல பார்த்தா வேற பேசு வந்துடும். அதால பிள்ளைய கிட்ட போறோம் பிள்ளைய கிட்ட போறோம் பிள்ளைய பிடிக்க போறோம் இல்லாம பிள்ளைக்கு என்ன தீர்வு, அடுத்த வழி என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரோக்கியமான சிந்தனைகளை இந்த இடத்துல முன்வைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டோம்.
இல்ல கௌரவ
நன்றி நன்றி. மன்னார் நகரசபையின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு தயாரித்தல் தொடர்பாக ஏழு வட்டாரங்களுக்குமான வட்டார உறுப்பினர்கள், சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் மக்கள் பிரசன்னத்தில் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தெரிவு வட்டார அடிப்படையில் தனித்தனியாகவும் பின்னர் கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் இடையிலான கலந்துரையாடல் மூலம் வரவு பாதீடு மதிப்பிடப்பட்டுள்ளது. இப்பாதீட்டில் சபையினால் ஈட்டப்படும் மொத்த வருமானம் பதினெட்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறுநூறு எனவும் வருமான கொடையாக ஆறு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் பதினாலு ஆயிரத்தி நானூறு எனவும் மொத்தமாக ரூபாய் இருபத்தஞ்சு கோடியே ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இம்மதிப்பீட்டுக்கு அமைவாக அலுவலர்களின் சம்பளம், மூலதன சொத்துக்களின் பராமரிப்பு மற்றும் நிர்வாகத்தினை கொண்டு நடத்துவதற்கான செலவினங்கள் ஆகிய நடைமுறை செலவினங்களுக்கு ரூபா ரூபா பதினெட்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூ ரூபாவும் மூலதன சொத்துக்கள் கொள் கொள்ளல் மற்றும் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் மூலதன செலவினங்கள் என ரூபா ஆறு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம், மொத்தமாக இருபத்தஞ்சு கோடியே ஒன்பது லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூறு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாதீடு மீதி ஐநூறு ஆகும். இவ்விவரங்களுக்கு அமைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டுக்கான சபையின் அங்கீகாரம் என்ற பிரேரணையை முன்வைக்கின்றேன். இது ஒரு ஆள் வழிமொழிஞ்சிங்கன்னு சொன்னால்
எட்டு பேர் எட்டு கௌரவ உறுப்பினர்கள் ஆறு
திருப்பி உயர்த்துங்க.
தேர்தலை குறிப்பிட்டு கேட்டால் நான்
எதிரானவர்கள் உங்களோட கையில் உயர்த்தி நாலு பேர், நாலு அஞ்சு, ரைட், அஞ்சு. எனவே மேலதிக ஒன்பது பேர் தான், நாலு பேர், அஞ்சு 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 பேர் இருக்கு.
அதை சொல்லுவோம்.
மேலதிக நாலு வாக்குகளால் எங்களோட பாதீடு அங்கீகரிக்கப்படுகிறது.
இதில் என்னன்னா இப்போ இப்படி வாதத்துக்கு வந்து நீங்கள் ஸ்டாஃபை ஸ்டாஃபை வந்து அவமரியாதை செலுத்துகிற மாதிரி தான் மாறி மாறி ஒருத்தர் காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்கள் வந்து தங்களோட வரையறைக்கு மேலே வேலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் கொண்டு போய் இந்த வேலையை செய்யன்னு திணிச்சா செய்ய மாட்டாங்க. வருமான பரி வரி பரிசோதகர்கள் வந்து தங்களோட வரையறைக்கு மேலே வேலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பழி வாங்குற வேலை திட்டங்களை போய் செய்யன்னு சொன்னால் வருமான வரி பரிசோதகர் செய்ய மாட்டாங்க. நீங்கள் வந்து முதலாவது செய்த வேலை வருமான பரிசோதகர்கள் மாற்ற சொல்லி இப்போ ஸ்டாஃபை மா ஸ்டாஃபை வச்சு வேலை செய்கிறது தான் உங்களோட கடமையை வழிய ஸ்டாஃபை மாற்ற சொல்கிறது உங்களோட கடமை இல்லை. அதால் அதால் இவ்வாறான வேலைகளை இவ்வாறான வேலைகளை செய்கிறதால இல்லை இல்லை இப்போ எங்களுக்கு எங்களோட ஸ்டாஃபை வந்து வச்சு
தவறான கருத்து எங்கேயுமே நான் பதிவு செய்யலை. ஸ்டாப்பை மாற்ற சொல்லி உங்களோட உங்களோட ப்ரூஃப் இருந்தால் காட்டுங்க. பொய்யான செய்திகளை க கௌரவ சபைக்கு முன் வைக்காங்க. ஸ்டாஃபை மா மாற்ற சொல்லி சொன்னதுக்கான ப்ரூஃப் இருந்தால் காமிங்க எங்கேயாவது.
எங்களோட உத்தியோகஸ்தர்களை வச்சு வேலை செய்கிறது எங்களோட கடமை. அதை விட்டு போட்டு உத்தியோகஸ்தர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக வந்து உங்களோட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறால
கௌரவ உறுப்பினர் தான், உங்களோட கௌரவ உறுப்பினர் தான் பிள்ளையான கருத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
இல்லை இல்லை உங்களோட செயற்பாடுகளை நீங்கள் செய்கிறதால தான் உத்தியோகஸ்தர்கள் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த சபையில் வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு எதிராக கதைக்கிறத நிப்பாட்டி கொள்ளுங்க. எதிராக நடக்கிறாங்க யாருன்றது தெரியும்.
தவிசாளர் அவர் சொல்ற உறுப்பினர் தொடர்ந்து உத்தியோகத்தில் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்.
இல்லை, அவர் அவர் உத்தியோகஸ்தரை காப்பாற்ற இல்லை, அவர் வந்து உத்தியோகஸ்தரை காப்பாற்ற சொல்லி சொல்லல.
அவர் புள்ளியான கருத்தை முன் வச்சுட்டு வெளியே வர்றார்.
நீங்க சரியா அவரோட கதையை சரியா விளங்கிக்கணும்.
தவிசாளர் உத்தியோகத்தில் காப்பாத்துறாருன்னு உறுப்பினர் சொல்றார்.
எல்லா உத்தியோகத்திலையும் காப்பாற்ற.
Audio Jungle.